ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அந்த டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸ் அடிப்படையில் யூனிட் 5 யூனிட் 6 ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பெரும்பாலானவங்க வந்து இந்த யூனிட் 5 யூனிட் 6 எடுக்காதப்போ நாம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவெல்லாம் பார்த்துருங்க, தனியாக ப்ளேலிஸ்ட்டு கொடுத்துருக்குறேன். இப்போ யூனிட் 4ல் 6த்துலேருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய மொத்த கலை சொற்கள்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ இதில் இருக்கக்கூடிய சப் டாப்பிக்கான கல்வி சார்ந்த கலை சொற்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ Tamil new syllabus unit 4லிருந்து கல்வி சார்ந்த கலை சொற்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் பிடிஎஃப் வேணுமோ கம்பல்சரி வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் கண்டிப்பாக நான் அந்த லிங்க் அனுப்புவோம், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன்று அகாடமியா, கல்வியுலகு. செகண்ட் ஒன் அகாடமிக் குவாலிஃபிகேஷன், கல்வி தகமை. தேர்ட் ஒன் அகாடமிசியன், கல்வி கழகத்தவர். நெக்ஸ்ட்டு அகாடமி ஆஃப் மியூசிக், இசை கல்வி கழகம். அடுத்து ஆக்சிலரேட்டட் லேர்னிங், துரித கற்கை. அடுத்தது ஆக்ஷன் மாஸ், செயற்கை புதிர். அடுத்தது ஆக்டிவ் லேர்னிங், செயலுறு கற்கை. ஆக்டிவிட்டி ஸ்டெப், செயற்பாட்டு படி. ஆக்டிவிட்டி ஸ்டெப், செயற்பாட்டு படி. அடாப்டிவ் டிவைஸ், இசைவிப்பு உத்தி. அடாப்டிவ் டிவைஸ், இசைவிப்பு உத்தி. அச்சன் புரோகிராம், உப நிகழ்வு திட்டம். அடாலசியன்ஸ், வளரிளம் பருவம். அடல்ட் எஜுகேஷன், வளர்ந்தோர் கல்வி. அஃபெக்டிவ் டொமைன், உளப்பாங்கு பரப்பு. அஃபெக்டிவ் டொமைன், உளப்பாங்கு பரப்பு. ஆஃப்டர் ஸ்கூல் ப்ரோக்ராம், பாடசாலை வேலைக்கு பிந்திய நிகழ்வு திட்டம். ஆஃப்டர் ஸ்கூல் ப்ரோக்ராம், பாடசாலை வேலைக்கு பிந்திய நிகழ்வு திட்டம். அனலைசிஸ் பேஸ், பகுப்பாய்வு கட்டம். ஆண்ட்ரகோஜி, வளர்ந்தோர் கல்வி. அப்ரண்டிஸ்ஷிப், பணி பயிற்சி. ஆப்டிடியூட் டெஸ்ட், உளசார்பு தேர்வு. அசைன்மெண்ட், ஒப்படைவு. அட்டைன்மெண்ட் டார்கெட், எய்தல் இலக்கு. ஆட்டிடியூட், உளப்பான்மை அப்படின்னா மனப்பான்மை. ஆத்தரிங் டூல், ஆக்க சாதனம்.
ஆட்டோடிடாக்டிசம் தற்போதனை அப்படின்னா சுய போதனை. அவார்டு விருது. பேசிக் ஸ்கில்ஸ் அடிப்படை திறன்கள். பிஹேவியரிசம் நடத்தையியல். பிப்ளியோகிராஃபி நூற்பட்டியல். பிளிங்கல் எஜுகேஷன் இருமொழி கல்வி. பிளிட்ரசி இருமொழி எழுத்தறிவு. பிளிட்ரசி இருமொழி எழுத்தறிவு. பிளெண்டட் லேர்னிங் இணைப்பு கற்கை. போர்டிங் ஸ்கூல் விடுதி பாடசாலை. பிரைன் டொமான்ஸ் மூளை ஆதிக்கம். பிரான்சிங் கிளை உத்தி. புல்லிங் அடாது செய்தல். கேஸ் ஸ்டடி விடய ஆய்வு. சர்டிஃபிகேட் சான்றிதழ். சர்டிஃபிகேஷன் சான்றிதழீடு அப்படி இல்லைன்னா அத்தாட்சி படுத்துகை. சான்றிதழேடு அப்படின்னா அத்தாட்சி படுத்துகை. அடுத்தது சர்டிஃபை சான்று படுத்துகை. Child care or day care அப்படின்னா சிறார் பராமரிப்பு. சுக்கிங் கூராக்கம். சிட்டியேஷன் ஃபார் பிராவரி தீர சான்றுரை. கிளாஸ் ரூம் லேர்னிங் வகுப்பறை கற்கை. கஸ்டரிங் கொத்தாக்கம். கோச் பயிற்றுனர். காக்னட்டிவ் ஸ்கில் புரிகை திறன். காக்னிட்டிவிசம் புரிகை கோட்பாடு. கொலாபரேட்டிவ் லேர்னிங் கூடி கற்கை. கலெக்டிவ் டாஸ்க் கூட்டு முயற்சி. காமன் லேர்னிங் அப்ஜெக்டிவ் பொது கற்கை நோக்கம். காம்பிடென்சி பேஸ்டு இன்ஸ்ட்ரக்ஷன் தகுதி அடிப்படை போதனை. கம்ப்ளிகேஷன் கோவையாக்கம். கம்ப்யூட்டர் அசிஸ்டட் இன்ஸ்ட்ரக்ஷன் கணினியுதவி போதனை. கம்ப்யூட்டர் பேஸ்டு ட்ரைனிங் கணினி வழி பயிற்சி. கான்செப்ட் சார்ட் கருது பொருட்சட்டகம். கண்டிஷனட் ரெஸ்பான்ஸ் நிலைமைக்குரிய பதில் வினை. கன்ஸ்ட்ரக்டட் ரெஸ்பான்ஸ் ஆக்க பதில் வினை. கன்ஸ்ட்ரக்டிவிசம் ஆக்க கோட்பாடு. கன்சல்டன்ட் உசாவலர். கன்சல்டன்ட் உசாவலர். கன்டெக்ஸ்டுவல் இன்டர்ஃபரன்ஸ் சந்தர்ப்ப தலையீடு. கான்வொகேஷன் பட்டமளிப்பு. கோஆபரேட்டிவ் லேர்னிங் கூட்டு கற்கை.
கரிலேஷன் இடைத்தொடர்பு. கோர்ஸ்வேர் கற்கை நெறி சாதனம். கிரிட்டீரியன் ரெஃபரன்ஸ்டு இன்ஸ்ட்ரக்ஷன் பிராமணம் சார்ந்த போதனை. கிராஸ் ட்ரைனிங் மேலாதிக்க பயிற்சி. கிராஸ் ட்ரைனிங் மேலதிக பயிற்சி. கரிக்குலம் பாடத்திட்டம். கரிக்குலம் விட்டே ஆர் ரெஸ்யூம் தகமை திரட்டு. Day care or child care சிறார் பராமரிப்பு. அடுத்தது டெமான்ஸ்ட்ரேஷன் செயல்முறை காட்டல். டிப்ளமா தகுதி சான்றிதழ். டிஸ்டன்ஸ் லேர்னிங் அஞ்சல் வழி கல்வி. டெஸ்லிக்சியா எழுத்தறிவு குழப்பம். ஏர்லி சைல்ட்ஹுட் எஜுகேஷன் இளம்பராய கல்வி. எஜுகேஷன் ரிசர்ச் கல்வி ஆராய்ச்சி. இ லேர்னிங் மின்னஞ்சல் வழி கல்வி. எலமெண்ட்ரி ஸ்கூல் தொடக்க பாடசாலை. எக்ஸ்சேஞ்ச் ஸ்டூடெண்ட் பரிமாற்ற மாணவர். எக்ஸ்பிரிமெண்டல் எஜுகேஷன் அனுபவ கல்வி. எக்ஸ்டெண்டட் எஜுகேஷன் நீட்டிப்பு கல்வி. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் பிற துறை செயல்பாடுகள். கிஃப்டட் எஜுகேஷன் இயற்பேற்று கல்வி. கிராஜுவேட் பட்டதாரி. கிராஜுவேஷன் பட்டம் அப்படின்னா பட்டப்பேறு. கிராமர் ஸ்கூல் அறிவறி பாடசாலை. ஹையர் எஜுகேஷன் உயர்கல்வி. ஹோம் ஸ்கூலிங் வீட்டு போதனை. ஹோம் ஒர்க் வீட்டு பாடம். ஹியூமனிட்டிஸ் மானிடவியல். ஜூனியர் ஹை ஸ்கூல் இடைநிலை பாடசாலை. கைண்டர் கார்டன் பாலர் பாடசாலை. கைன்ஸ்தெட்டிக் எஜுகேஷன் மெய்யுறு கல்வி. லிஸ்னிங் செவிமடுப்பு. லிட்ரஸி எழுத்தறிவு. மிடில் ஸ்கூல் இடைநிலை பாடசாலை. நியூமரசி எண்ணறிவு. நர்சரி ஸ்கூல் பாலர் பாடசாலை. பர்செப்ஷன் இயல்திறம். பர்ஃபார்மன்ஸ் ஆற்றுகை. ப்ரிபாட்டிக் டீச்சர் தளம்பெயர் ஆசிரியர். பொட்டேஷனலி இயல்திறம். ப்ரீ ஸ்கூல் எஜுகேஷன் முன்பள்ளி கல்வி. ப்ரீ ஸ்கூல் ஸ்பீச் ப்ரோக்ராம் முன்பள்ளி பேச்சு நிகழ்வு திட்டம். பிரசன்டேஷன் அளிக்கை.
பிரைமரி ஸ்கூல் முதநிலை பாடசாலை. ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் துறைசார் தகமை. ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் துறைசார் தகமை. ரீடிங் டிசபிலிட்டி வாசிப்பு வலுக்குறைவு. ரிப்போர்ட் கார்டு தேர்ச்சி அறிக்கை. ரோல் மாடல் முன்மாதிரி. ரூட் லேர்னிங் பாடமாக்கி கற்றல். சானிடேஷன் துப்புரவு. ஸ்கூல் டிசிப்ளின் பாடசாலை ஒழுக்கம். ஸ்கூல் சிஸ்டம் பாடசாலை முறைமை. செகண்டரி எஜுகேஷன் இடைநிலை கல்வி. ஸ்கில் டெவலப்மெண்ட் திறன் விருத்தி. ஸ்ட்ரக்சர்டு ஆக்டிவிட்டீஸ் கட்டமைப்பு செயற்பாடுகள். ஸ்டூடெண்ட் கவுன்சிலிங் மாணவர் மதித்துணை. சப்ளை டீச்சர் பதிலீட்டு ஆசிரியர். சிலபஸ் பாடவிதானம். டீச்சிங் கேரியர் கற்பித்தல் பணி. டீச்சிங் ப்ரொஃபஷன் கற்பித்தல் துறை. டெக்னிக்கல் எஜுகேஷன் தொழில்நுட்ப கல்வி. டீன் அப்படின்னா டீனேஜ் பதின்ம வயதினர். டெரிட்டரி எஜுகேஷன் மேல்நிலை கல்வி. டியூஷன் பிரத்யேக போதனை. யூனிவர்சிட்டி கிராஜுவேட் பல்கலைக்கழக பட்டதாரி. வொக்கேஷ்னல் எஜுகேஷன் தொழிற்கல்வி. வாலண்டரி ஏஜென்சி தொண்டு முகமை. வாலண்டர் டீச்சர் தொண்டர் ஆசிரியர். தொண்டர் ஆசிரியர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த 128 கலைச்சொற்கள் இல்லாமல் கல்வி சார்ந்த கலைச்சொற்கள் old Tamil 10th புக்லேயும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அதுக்கான வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கிறோம். இது வரைக்கும் அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். பார்க்காதவங்க பார்த்துருங்க. Thank you.